இன்றைய தினம் நெல்லியடி பகுதியிலிருந்து மந்திகை நோக்கி செல்கின்ற பாதையில் இருக்கின்ற அனுஷ்கா மோட்டர் ஷாப்பு தான் வந்திருக்கின்றார்.
ஹெட்லைட் நிப்பாட்டினோம்னா பார்க் லைட் கூட எரியும்.
இது கீழே பார்க்கல.
ஓ, இதுல பார்க் லைட் கூட இருக்குது. நார்மலா இப்போ நெல்லியடியில இருந்து யாழ்ப்பாணம் போயிட்டு வந்து இங்க ஓடக்கூடிய மாதிரி இருக்குது.
எக்ஸல் 100 மோட்டார் சைக்கிளும் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. டிவிஎஸ் ரைடர் மோட்டார் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். kandee view என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் நெல்லியடி பகுதியிலிருந்து மந்திகை நோக்கி செல்கின்ற பாதையில் இருக்கின்ற அனுஷ்கா மோட்டர் ஷாப்பு தான் வந்திருக்கிறார். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் டிவிஎஸ் ரைடர் மற்றும் என்டார்க் மோட்டர் சைக்கிள் மற்றும் எக்ஸல் 100 மோட்டர் சைக்கிள் எல்லாம் லீஸு அடிப்படையிலே மோட்டர் சைக்கிள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஷாப்பு தான் வந்திருக்கின்றோம். அந்த ஓனர்கிட்ட கதைக்கு இந்த மோட்டர் சைக்கிள் லீசிங் அடிப்படையில் என்னென்ன விலை கொடுக்கிறார்கள் மற்றும் ரெடி காசுக்கு என்ன என்ன விலை கொடுக்கிறார்கள் சொல்லி அவர்கிட்ட கேட்டறிஞ்சு கொள்வோம். kandee view என்ற சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்திருக்கார், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மோட்டர் சைக்கிள் என்னென்ன விலைன்னு சொல்லி கேட்டறிஞ்சு கொள்வோம் பாருங்கள்.
நெல்லியடியிலே அமைந்துள்ள டிவிஎஸ் கம்பெனி, அதாவது அனுஷ்கா மோட்டர் ஷாப்பு தான் நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் என்டார்க் மோட்டார் சைக்கிள் மற்றும் ரைடர் டிஜிட்டல் முறையிலே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். என்டார்க் எல்லாம் பாருங்க குவிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றும் பின்னாலே எல்லாம் பாருங்க என்டார்க் நிற்குது மற்றும் எலக்ட்ரிக் மோட்டர் சைக்கிள் நிற்கிது, ஐக்யூப் மற்றும் எக்ஸல் 100 நிற்கிது. அந்த வயோதிபர்கள் ஓடக்கூடியதாகவும் மற்றது எலக்ட்ரிக் பைக்கெல்லாம் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மற்ற டிவிஎஸ் ரைடர் மோட்டர் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதோட பார்த்தீங்கன்னா இஞ்சால அப்படியே சிக்னல் தொடர்ச்சியாக போட்டு என்டார்க் மோட்டர் சைக்கிள் அப்படியே ஒளிர் எரிந்து கொண்டிருக்கின்றது. அந்த வெளிச்சம் சிக்னல் எல்லாம் போட்டு உங்களுக்கு பார்வைக்காக அந்த சிக்னல் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. பாருங்கள், என்டார்க் மோட்டர் சைக்கிளானது இங்கே லீஸ் அடிப்படையிலும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதி இருக்கின்றது.
தற்போது நாங்கள் நெல்லியடியிலே அமைந்திருக்கின்ற அனுஷ்கா மோட்டார் ஷாப்புக்கு வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸல் 100 மற்றும் டிவிஎஸ் ரைடர் எக்ஸல் 100 எல்லாம் நிற்குது. இதில் ஒரு அண்ணன் நிற்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
ஓ, இங்கே நீங்கள் என்னென்ன மோட்டர் விற்பனை செய்கிறீங்க?
இல்ல டிவிஎஸ்ல என்டார்க் பைக் இருக்குது, என்டார்க் ரேஸ் எடிஷன், அடுத்தது எக்ஸல் இருக்குது, அடுத்து ரைடர் இருக்குது, அடுத்தது எலக்ட்ரிக் பைக் பட்டி பைக் என்று சொல்லி ஐக்யூப் பைக் ஒன்று இருக்குது. இந்த நாலஞ்சு மாடல் இருக்குது. அதுல நீங்க வாங்க பார்ப்போம்.
இப்போ முதல் முதல் நிற்கிற இந்த என்டார்க் மோட்டர் என்ன மாதிரி அதில்?
இது வாங்க வந்து பாருங்க. இப்ப இது என்டார்க் ரேஸ் எடிஷன் சொல்லி வருது. இப்ப இது 125 சிசி. இங்கால வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டிஜிட்டல் மீட்டர்ல வருது.
டிஜிட்டல் முறை.
ஓ, டிஜிட்டல் மீட்டரோட வருது. ஃபுல் டிஜிட்டல் மீட்டர்ல வருது. பெட்ரோல் எல்லாமே ஒரு லிட்டருக்கு 55 கிலோமீட்டர் வேலை செய்யும் எக்கானமில ஓடினீங்கன்னு சொன்னால்.
125 சிசி எக்கானமியில் ஓடினால் 55 கிலோமீட்டர் வேலை செய்யும். இது ஃபுல் டிஜிட்டல் பாருங்க.
டிஜிட்டல் என்ன?
ஆமா.
டிஸ்பிளே பார்ப்போம்.
ஆமா, பாருங்க. இதுலயே பாருங்க, அஞ்சாறு ஆப்ஷன் இருக்குது. இது full tank petrol, fuel meter காட்டும், டைம் காட்டும்.
நேரமும் காட்டும்.
ஓ, டைம் காட்டும், கிலோமீட்டர் காட்டும்.
ஆனா இந்த என்டார்க் மோட்டர் சைக்கிள் என்ன விலை?
8,31,000.
8,39,000 ரூபாய்க்கு இந்த என்டார்க் மோட்டர் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல்லியடியில் தான் இருக்கின்றது. அனுஷ்கா டிவிஎஸ் மோட்டார் ஷாப்பிலே இருக்கின்றது. நீங்கள் நேரடியாக வருகை தான் இந்த மோட்டர் சைக்கிளை ஆண்கள் பெண்கள் என இப்போ தற்போது ஓடும் மோட்டர் சைக்கிளாக இந்த என்டார்க் மோட்டர் சைக்கிளானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. 2 லட்சம் ரூபாய் முதல்
2,09,000 கொண்டு போகலாம்.
கொண்டு போகக்கூடிய
வீட்டையே கொண்டு போகிற மாதிரி செஞ்சிடலாம்.
அதான் நல்ல பைக். இப்போ இதுதானே எல்லாரும் ஓடி
ஆமா, ஆமா. லேடிஸ் என்றாலும் சரி, ஜென்ஸ் என்றாலும் சரி, இந்த பைக் தான் எல்லாம் ஓடிக்கொண்டு தெரியும். என்ன பெட்ரோல் பாவனைக்கும் சரி.
பெட்ரோல் எவ்வளோ பாவிக்கும்?
பெட்ரோல் எல்லாம் 1 லிட்டருக்கு 55 கிலோமீட்டர் வேலை செய்யும். எக்கானமியில் ஓடினீங்கன்னு சொன்னா.
சரி.
எக்கானமின்னு சொல்லி 38, 60. அதுக்குள்ள அந்த கெப்புக்குள்ள ஓடினீங்கன்னு சொன்னா நேரோட்டத்துக்கு 55 வேலை செய்யும். வேற நீங்க இழுத்து ஓடைக்குள்ள மற்ற உள்ளுவலுக்குள்ள போய்க்குள்ள கொஞ்சம் பெட்ரோல் ஓடுற வீதம் குறைவா இருக்கு.
அப்ப 55, 60 வேலை செய்யும்.
ஓம், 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 ஓம்.
இதை முன்னுக்கெல்லாம் அந்த தண்ணி எல்லாம், மரக்கறிகள்.
இல்ல, இல்ல, சாமான்கள் எல்லாம் வச்சு கொண்டு
இல்லாம திறப்படுத்தி இதுக்குள்ள.
இந்த பக்கம்
பெட்ரோல். இடது பக்கம் பெட்ரோல் டேங்க் திறப்படும். மற்ற பக்கம் சீட்.
இந்த பக்கம் சீட். ஆமா.
அப்ப இதுக்குள்ளே ரெண்டும் இதுக்கெல்லாம் இடது பக்கம் திறந்தா பாருங்க, பெட்ரோல் டேங்க் திறப்படும். இடது பக்கம் திறந்தோம்னா அந்த சீட் கவர் திறக்கும்.
இல்ல, பயப்படாம எடுத்து கொண்டு போகலாம்.
இது எல்லாம் லீஸ் எல்லாம் இருக்குது. நீங்க
ஆமா, லீஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணலாம்.
காய்ச்சி பேசி பெற்றுக்கொள்ளலாம் என்ன?
ஆமாம்.
2,09,000 ரூபாய் கட்டி போட்டு இந்த பைக்கை நீங்கள் கொண்டு போகக்கூடிய வசதிகள் இருக்கின்றது. பாருங்க, நல்ல என்டார்க் பைக். கூடுதலான இளம் சமூகத்தினர், ஆண்கள் பெண்கள் கூடுதலாக ஓடும் ஒரு மோட்டர் சைக்கிளாக இந்த தற்போது என்டார்க் மோட்டர் சைக்கிள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நீங்கள் நேரடியாக வருகிறது வந்து இந்த நெல்லியடி சந்தி, நெல்லியடியிலே இருக்கின்றது இந்த கம்பெனியானது. நீங்கள் நேரடியாக வருகை வந்து இந்த மோட்டர் சைக்கிளை பெற்றுக்கொள்ளலாம்.
ஆனால் இந்த மோட்டர் சைக்கிள் ஃபுல்லாக இப்போ லீஸ் இல்லாமல் ரெடியாக எடுக்கிறான்னு சொன்னால் எவ்வளோ முடியும்? 8,53,000. பதிவுகள் எல்லாம் 8,53,000 இருந்தால் நீங்கள் மோட்டர் சைக்கிளை ரெடியாக கொண்டு போகக்கூடிய நல்ல வசதியாக இருக்கின்றது.
இல்ல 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 இல்ல, சேர்த்து.
நல்ல மோட்டர் சைக்கிள் பாருங்க, புதுசாக வந்திருக்கின்றது. நீங்கள் நேரடியாக வருகை வந்து இந்த நெல்லியடியில் தான் இந்த டிவிஎஸ் அனுஷ்கா மோட்டர் ஷாப்பில் இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து இந்த மோட்டர் சைக்கிளை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்த என்டார்க் மோட்டர் சைக்கிள் என்ன விலை? 8,39,000 ரூபாய்க்கு இந்த என்டார்க் மோட்டர் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல்லியடியில் தான் இருக்கின்றது. அனுஷ்கா டிவிஎஸ் மோட்டார் ஷாப்பிலே இருக்கின்றது. நீங்கள் நேரடியாக வருகை தான் இந்த மோட்டர் சைக்கிளை ஆண்கள் பெண்கள் என இப்போ தற்போது ஓடும் மோட்டர் சைக்கிளாக இந்த என்டார்க் மோட்டர் சைக்கிளானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நீங்கள் நேரடியாக வருகை வந்து இந்த மோட்டர் சைக்கிளை பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு அடுத்த பார்ப்போமே. ரைட்.
அடுத்ததாக நீங்க பைக்கை பார்க்க போறீங்க பாருங்க, எக்ஸல் 100 ஹெவி டியூட்டின்னு சொல்லி. முதல் வந்து 70 சிசில வந்து இப்ப வர 100 சிசில வருது பாருங்க. நார்மலாவே முதல் வந்து 70 சிசிக்கும் இப்ப வர 100 சிசிக்கும் வித்தியாசங்கள் வருது. இது முழுக்க முழுக்க தனி பெட்ரோலோட வருது. சொலி ஸ்டார்ட்டும் வருது, தனி பெட்ரோல். முதல் வந்து ஓயில் கலக்க வேண்டி வந்தது, இப்ப வர தனி பெட்ரோலோட வருது. 100 சிசி வந்து பெட்ரோலோட வருது. இப்ப வர இது சொலி ஸ்டார்ட் இருக்குது. நார்மலா முதல் வந்ததுக்கு கிக்கர் இருக்கு, கிக்கர் எல்லாமே மற்ற பக்கம் வந்தது. இப்ப வர்றது இந்த பக்கம் வருது கிக்கர். சீட்டு திறந்தீங்கன்னு சொன்னா பாருங்க. XL 100 ஆமா.
heavy duty. இது ஆரம்பத்தில் வந்த மாடலோ இல்லை?
இல்ல இல்ல, ஆரம்பத்துல வந்த பைக் தான். பட் இப்ப என்ன, முதல் வந்து 70 சிசி, இப்ப வர்றது 100 சிசி.
100 சிசி.
ஆமா. அதுக்கும் இதுக்கும் விலை வித்தியாசங்களும் இருக்கு.
வித்தியாசம். ஆஹா.
ஆமா. ஒவ்வொரு ஒரு ஆப்ஷன்கள் இருக்கு தானே.
ஓ.
ஒவ்வொரு ஒரு வருஷங்கள் வர வர ஆப்ஷனும் மாறும்.
மாறும் என்ன?
ஆமா.
இதுல வியாபாரத்துக்கெல்லாம் நல்ல மாதிரி.
இந்த சாமான் ஓ, வியாபாரத்துக்கெல்லாம் நல்ல இது.
நெல் மூட்டைகள்,
நெல்லு மூட்டை, மரக்கறிகள் கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே ஓகேயா இருக்குது.
நல்ல
இந்த மீட்டர்ல பாருங்க, நார்மலாவே முதல் வந்த மாடலை விட இப்ப வர்றது ஆப்ஷனல் கொஞ்சம் கூட பாருங்க. ஸ்டார்ட், சொல்லி ஸ்டார்ட்டோட வருது.
Self start.
ஓ, கொஞ்சம் சொல்லி ஸ்டார்ட்.
இதுலயே ஸ்டார்ட்.
ஆமா, இதுலயே ஸ்டார்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு.
நல்ல இன்ஜின் அந்த சத்தம்.
ஓ. சவுண்டும் குறைவு.
சவுண்டும் குறைவு. ஃபோனுகள் எல்லாம் சும்மா.
ஓ, கொஞ்சம் போன் சார்ஜர் கூட இருக்குது.
இதுக்குள்ள ஃபோன் சார்ஜர்?
ஓ, இதுக்கும் போன் சார்ஜர் இருக்குது. எல்லா பைக்குக்குமே இப்ப போன் சார்ஜர் விட்டுருக்கு.
எல்லாத்தையும் மாதிரி இருக்குது.
ஓம் ஓம் ஓம்.
ஃபோன் சார்ஜும் இருக்கு பாருங்க.
போன் சார்ஜர் இருக்குது. ஆமா.
சார்ஜ் பண்ணிட்டு நீங்க வீட்டையே சார்ஜ் பண்ண தேவை.
ஆமா, போன் சிக்னல் எல்லாம் எல்லாமே இருக்குது.
சிக்னல் எல்லாம், ஹெட்லைட்டுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. ஹெட்லைட் எல்லாம் இருக்குது. நல்ல சிறந்த மாடலாக காணப்படுகின்றது பாருங்க ஹெட்லைட்.
மற்ற இந்த முன்னுக்கு பாருங்க, இந்த ஹெட்லைட் நிப்பாட்டினோம்னா பார்க் லைட் கூட இருக்குது.
இது கீழே பார்க்
ஓ, இதுல பார்க் லைட் கூட இருக்குது.
பார்க் லைட் எல்லாம் இருக்குது பாருங்க. நல்ல புதுசாக இன்னைக்கு இது பாருங்க. இதை எடுத்து போட்டு 1 லட்சம் கொடுத்து எடுத்துட்டு போட்டு மாதம் மாதம் கட்டிட்டு ஓடலாமே. வேற எல்லாருக்கும் வசதி வாய்ப்பு இல்லாத 1 லட்சத்தை கட்டி போட்டு கூட விவசாயிகள் தான் இந்த
முதல்ல விவசாயம்.
வேணாம். ஓ. இதுல பாருங்க, முன்னுக்கும் பாரங்கள் கட்டி இது வைக்கலாம், நெல்லுகள், மரக்கறிகள் வைக்கலாம். பின்னுக்கும் பாருங்க, பின்னுக்கும் இதுல நெல்லுகள் மூட்டைகள் மற்றும் மரக்கறிகள் வச்சு கொண்டு போகக்கூடிய, ரெண்டுலே முன்னுக்கும் பின்னுக்கும் வச்சு கொண்டு போகக்கூடிய ஒரு வசதி வாய்ப்பு இருக்கின்றது. இப்போதைய மோட்டர் அந்த ரெண்டு மாடலில் வருது, எக்கோனாமிக் மற்ற பவர் ரெண்டு இதுல. இதுலயே காட்டு.
இதுலயே காட்டுது பாருங்க, 30 டு 50. இந்த எக்கானமி 30 டு 50 போனீங்கன்னு சொன்னா ஓகே. அதுல போனா தான்.
அப்படி நல்ல மோட்டர் நிற்கிது பாருங்க. டிவிஎஸ் மோட்டர் சைக்கிள், டிவிஎஸ் கம்பெனியால் அறிமுகப்படுத்த எக்ஸல் 100 மோட்டர் பார்க்குறீங்க. இந்த மோட்டர் சைக்கிளானது நெல்லியடி பகுதியிலே விற்பனைக்கு வந்திருக்கின்றது.
1,05,000.
1,05,000 ரூபாய் கட்டி போட்டு இந்த நீங்கள் மோட்டர் கொண்டு போகலாம். அப்புறம் மாதாந்த அடிப்படையில் இந்த லீஸ் அடிப்படையிலே நீங்கள் இந்த காசுகளை கட்டி குறைக்கலாம். நல்ல மோட்டர் சைக்கிள் பாருங்க. இது மொத்தமாக என்ன விலைங்க? மூன்று லட்சத்தி
99,900.
3,99,900. என்ன விலை? இது என்ன மொத்தமாக இந்த மோட்டர் என்ன விலை? 3,99,900. நல்ல மோட்டர். நீங்கள் வந்தால் விவசாயிகளும் சரி, பெண்கள், ஆண்கள், சிறுவர்களும் ஓடக்கூடிய ஒரு பைக்காக இந்த எக்ஸல் 100 மோட்டர் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது நீங்கள் நேரடியாக வந்து நெல்லியடி பகுதி பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் கம்பெனி இருக்கின்றது, அனுஷ்கா மோட்டார் ஷாப்பில் அந்த கடையில் இந்த எக்ஸல் 100 மற்றும் என்டார்க் மோட்டர் எல்லாம் விற்பனை செய்கிறார்கள். அந்த மோட்டரை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
நீங்க அடுத்தா பார்க்க போறது டிவிஎஸ்ல வந்து எலக்ட்ரிக் பைக், ஐக்யூப் பைக் ஒன்று சொல்லி பாருங்க. இது ஃபுல் சார்ஜ் போட்டீங்கன்னு சொன்னா 75, 100 சார்ஜ் போட்டா 75 கிலோமீட்டர் சார்ஜ் வேலை செய்யும். இது நார்மலா இப்போ நெல்லியடியில இருந்து யாழ்ப்பாணம் போயிட்டு வந்து இங்க ஓடக்கூடிய மாதிரி இருக்குது. ஆமாம், பாருங்க, வடிவமைப்புல பாருங்க, எல்இடி ஹெட்லைட் தான். ஃபுல்லாவே எல்இடி ஹெட்லைட்டோட வருது. இந்த இது எல்இடி ஹெட்லைட்டோட வருது. மற்றது நார்மலா பாருங்க, கொஞ்சம் நல்ல சைனிங்கோட வருது.
நல்ல பவர்.
ஓ, பவரோட வருது. ஃபுல் பவரேஷன் இருக்குது. மற்ற ஃபுல் டிஜிட்டல் மீட்டர்ல வருது.
டிஜிட்டல்.
ஓ, இங்க பாருங்க, டிஜிட்டல் மீட்டரை பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும். இது 89 சார்ஜ்ல இருக்குது.
சார்ஜ்.
89 சார்ஜ்ல இருந்தா 67 கிலோமீட்டர் வேலை செய்யும்.
எத்தனை கிலோமீட்டர் இப்போ அதில் காட்டுமே.
வேலை செய்யறோம்னு பார்க்கலாம். ஆமா ஆமா ஆமா. இது ஸ்டார்ட் பண்ணினீங்கன்னு சொன்னா சவுண்டே வராது.
ஸ்டார்ட் பண்ணுறதே தெரியாது.
தெரியாதோ. இங்க இது எக்கனாமியில் ஓடினீங்கன்னு சொன்னால் 65, 67 கிலோமீட்டர் ஓடலாம்.
எக்கானமி.
ஓ, இது 89 கிலோமீட்டர் இருக்கிறபடி தான் 67 காட்டும்.
இந்த இவ்வளோத்துக்குள்ள ஓடினோம்னு சொன்னா 67 கிலோமீட்டர் ஓடும்.
ஆமா, இந்த இதுல பவர் மூட்டர்னு சொல்லி இருக்குது.
ஓ, அது.
பவர் மூட்டுல வேலை செய்ய ஓடினீங்கன்னு சொன்னா 65 வேலை செய்யும்.
65.
ஓ, ஃபுல் சார்ஜ் போட்டா 65 வேலை செய்யும். இது எலக்ட்ரிக் பைக் உள்ள வருது நார்மலாவே.
இது ஃபுல்லாக சார்ஜ் போட்டால்
100 சார்ஜ் போட்டா 75 கிலோமீட்டர் வேலை செய்யும்.
நல்ல பைக் என்ன. இது மழை தண்ணிகளுக்கும் ஓடலாமே?
ஆமா, போராண்டி இருக்குது.
இது எத்தனை ஒரு 5 வருஷத்துக்கு போராண்டி இருக்கும்?
ஓ, 5 வருஷத்துக்கு போராண்டி இருக்கு. 5 வருஷத்துக்கு பேட்டரிக்கு போராண்டி இருக்குது. அடுத்த மோட்டாருக்கு போராண்டி இருக்குது.
மோட்டார்.
பேக்குக்கும் போராண்டி இருக்குது. எல்லாமே 5 வருஷத்துக்கு போராண்டி இருக்குது. 5 வருஷம் இல்லாட்டி 51,000 கிலோமீட்டருக்கு போராண்டி இருக்குது.
எல்லாம் நல்ல கண்டிஷன்.
எது முன்னுக்கு வருதோ அந்த இதுக்கு போராண்டி காலம் போயிடும்.
இது மழை தண்ணி மழை நார்மலா ஓடிக்கொண்டு.
மழை இல்லைன்றாலுமே நார்மலா எல்லாமே சீல் டைப், ஃபுல்லாவே சீல் டைப்ல இருக்குது. சீல் டைப்ல இருக்கிற வரையும் உங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே வராது.
ஒன்றும் பெறாது.
ஆமா.
மழை வேண்டாலும் போட வேண்டியது.
வேற இங்க ஆமா, இதுல சார்ஜ் ஓ, சார்ஜ் போடுறோம் இது.
இது charge பண்ண. இது என்ன ஃபோன் சார்ஜ் பண்ணுறது?
இல்ல இல்ல, இது இந்த பைக்குக்கு charger.
Bike charge.
Bike charger.
அப்போ ஃபோனுக்கும் சார்ஜ் பண்ற இடம்?
இல்ல, போனுக்கு சார்ஜ் போடுறது இந்த பின்னுக்கு இருக்கு.
உள்ளுக்கு.
டிக்கிக்குள்ள இருக்குது. இங்க இது போனுக்கு சார்ஜ் போடக்கூடிய மாதிரி இருக்கு.
இதுல போனா உள்ளுக்கா?
ஆமா. ஆமா, வேற இதுல சார்ஜரும் வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அப்படி சார்ஜர்.
ஸ்பேட்ஸ் இருக்குது பாருங்க. ரெண்டு ஹெல்மெட் வைக்கக்கூடிய மாதிரி ஸ்பேட்ஸ் இருக்கு.
நல்ல முடிஞ்சலாக காணப்படுது.
ஆமா.
பெட்ரோல் லைனுகள் நிற்க தேவை.
நிக்க தேவையில்லை.
எடுத்து விட வேண்டியதான்.
ஆமா.
இது முதல்ல எவ்வளோ கட்டணும் இது?
இதுக்குன்னு சொன்னா நீங்க 1,06,000 கட்டினீங்க, இல்ல 1,00,600 ரூபா கட்டினீங்கன்னு சொன்னா ஓகே.
1,00,600.
1,00,600 ரூபா கட்டினீங்கன்னு சொன்னா லீஸ் போடலாம்.
லீஸ் போட்டு எடுக்க.
ஆமா.
இது ஃபுல்லாக ரெடி காசாக எடுக்கிறேன்னு சொன்னால் எவ்வளோ ஆகும்?
நார்மலா 7,99,000-த்துல இருந்து 50,000 ரூபா டிஸ்கவுண்ட் வருது இப்ப. அதை கழிச்சு 7,00,049.
7,40,000.
49.
ஆனால் இந்த மோட்டர் இந்த ஐக்யூ பைக் ரெடி கேஷ்.
ஐக்யூ பைக் தானே. நார்மலானா பைக்கின் இதன்னா 7,99,000. இதுல இருந்து இப்ப 50,000 டிஸ்கவுண்ட் போகுது. 7,49,000.
7,49,000 கட்டி போட்டு இந்த கொண்டு போகலாம்.
49. பைக் எடுத்துட்டு ஆமா.
லீஸ்ன்னு சொன்னாலும் ஒரு லட்சம்
லீஸ்ன்னு சொன்னா 1,00,600 இருந்தாலே லீஸ் போடலாம்.
1,00,600 லீஸ் போட்டு இந்த மோடியில் கொண்டு போகக்கூடிய வசதி இருக்கின்றது.
600 இருந்தாலே லீஸ் போடலாம். ஆமா.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்பத்தில் இது பெட்ரோலுக்கு எல்லாம் தட்டுப்பாட்டுக்கு லைனில் நின்ற நாங்கள் இப்போ எல்லாம் இந்த இப்படி எலக்ட்ரிக் பைக்குகள் வந்ததால் இப்போ நாங்கள் இப்படி எடுத்து ஓடினோம்னு சொன்னால் லைனிலே நிற்க தேவையில்லை.
ஆமா.
வீட்டிலேயே சார்ஜில் போட்டுட்டு பாவிக்கக்கூடிய ஒரு வசதியாக இந்த மோட்டர் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. சரியான என்ன?
ஓகே ஓகே, அடுத்த என்ன ஒரு பைக்கை பார்ப்போம்.
சரி சரியா.
இது பாத்தீங்கன்னு சொன்னா டிவிஎஸ்ல வர்றது ரைடர் பைக்னு சொல்லி 125 சிசில இருக்குது. எல்இடி ஹெட் லைட்டோட வருது, ஃபுல் டிஜிட்டல் மீட்டரோட வருது, மற்ற டிஸ்க் பிரேக்கோடையும் வருது.
Disc brake.
ஓ, டிஸ்க் பிரேக் இருக்குது, எல்இடி ஹெட் லைட்டு, டிஜிட்டல் மீட்டர்ஸ் எல்லாம் நார்மல் ஆப்ஷன் கொஞ்சம் கூடவே வருது. லென்ஸ் பைக்கிலேயே கொஞ்சம் இது கொஞ்சம் அமைப்பான ஆபீஸ் மோட கேட்டகரியில வருது.
எல்லாம் படிகள் எல்லாம் இதானே ஓடி.
ஆமா, இளம் படிகள் எல்லாருமே இது ஆபீஸ் மோட கேட்டகரியானோட பெட்ரோல் நல்லா வேலை செய்யறபடியால் இந்த பைக்கை கொஞ்சம் விரும்பி எடுக்கணும்.
ஓ ஓ.
இது நார்மலா பாருங்க, இங்க இந்த ஃபுல் டிஜிட்டல் மீட்டர்லயே எல்லா ஆப்ஷனுமே காட்டுறாங்க.
இப்போ திறப்பு போட்டோன்னே இதில் காட்டும்.
ஓ, இதுலயே காட்டும், கிலோமீட்டர் காட்டும். இப்ப பாருங்க, நியூட்ரல் லைட் எரியும். எத்தனை கியர்ல போறோம்னு சொல்லி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆர்பிஎம் இருக்குது, இன்ஜின் வேகம் இருக்குது, மற்ற ரிப் மீட்டர் காட்டும், கிலோமீட்டர் காட்டும்.
எத்தனை கிலோமீட்டர்?
ஓ, எத்தனை கிலோமீட்டர், டைமும் கூட காட்டும்.
நேரமும் காட்டும்.
ஓ, டைம் கூட காட்டுது பாருங்க.
இதில் காட்டுது.
ஓ, மற்ற ஃபியூவல் டேங்க் கூட காட்டுது.
அந்த சார்ஜ் எவ்வளவு?
ஆமா.
என்ன?
ஃபியூவல், பெட்ரோல்.
பெட்ரோல் எவ்வளோ?
எவ்வளவு இதான்னு சொல்லி காட்டும். மற்றது இந்த பைக்கு எவ்வளவு பெட்ரோல் பாவிக்குதுன்னு சொல்லி காட்டுது.
எத்தனை கிலோமீட்டர் ஓடும்?
ஓடும்னு சொல்லி கூட காட்டுது. ஆமா. மற்ற இதுல இந்த ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இதுல இந்த எக்கானமி, பவர் மோடுன்னு சொல்லி இருக்கு.
இதுலயும் இருக்குது.
ஆமா. இது எக்கானமில விட்டீங்கன்னு சொன்னா இதுல இந்த ஸ்டார்ட் பண்ணி நார்மலா 70, 80, 60க்குள்ள போகலாம். பவர் மோடுன்னு சொன்னா இதுல மாத்தி விட்டீங்கன்னு சொன்னா டிஸ்பிளே மாறும்.
இஞ்ச மாறும்.
பவர் மோடுன்னு சொல்லி வருது இது.
ஓ.
இது எக்கானமில விட்டா இங்க எக்கானமி, இங்க எக்கானமின்னு சொல்லி காட்டும்.
காட்டுதோ.
இதுல பவர் மோட்ல விட்டீங்கன்னு எக்கானமில விட்டீங்கன்னு சொன்னா 65 பிளஸ் வேலை செய்யும்.
அதுல விட்டா எத்தனை கிலோமீட்டர் ஓடும்? 60.
பவர் மோட்ல விட்டுட்டு ஓடினீங்கன்னு சொன்னால் ஒரு 50, 55 பார்க்கும்.
55.
ஓ, பார்க்கலாமா? மற்ற இது இந்த பைக் மற்ற பைக்கில மாதிரி அச்சிலர் கொடுத்து தான் அடிக்கணும் இல்ல, டச் பண்ணினாலே ஸ்டார்ட் வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
சும்மா தொட்டாவே சரி.
தொட்டாலே ஸ்டார்ட் வரக்கூடிய மாதிரி இருக்குது.
அதுங்க சும்மா தொடங்க.
இங்க பாருங்க, நார்மலா இங்க இந்த இது பாருங்க, இது இந்த அமைப்பை பாருங்க.
தொட்டாலே ஸ்டார்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு.
அமர்த்தி பிடிச்சு கொண்டு இருக்கு.
இல்ல, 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 தொட்டாலே ஸ்டார்ட் பண்ணி இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு. மற்ற ஃபியூவல் டேங்க் இருக்கு தானே? இப்ப டேங்கின் கெப்பாசிட்டி கூட 12 லிட்டர்.
12 லிட்டர்.
12 லிட்டர் கொள்ளும் இது. இது கார்பரேட்டர் இல்லை தானே, இன்ஜெக்டர் மாடல் தானே. கார்பரேட்டர் மாடலே இல்லை இது. இப்ப வர ஒட்டு பேர் வைக்கும்போது கார்பரேட்டர் மாடல் இல்ல. மற்றது நார்மலா பாருங்க, டபுள் சீட்டோட வருது.
இது
முதல் வந்து சிங்கிள் சீட்டோட வரும்.
ஓ, ஒரே இதா.
ஒரே இதுல வரும். இப்ப வர டபுள் சீட்டோட வருது.
புரி புரிம்பா இது.
ஓ, புறும்புறும்பாவே இது நார்மலா இந்த இது நார்மலா கலட்டலாம். கலட்டி கூட டாக்குமெண்ட்ஸ் கூட வைக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
டாக்குமெண்ட்ஸ் எல்லாம், இந்த சாவிகள் அதுகெல்லாம்.
ஆமா, ஆமா, சாவி இது எல்லாமே வைக்கக்கூடிய மாதிரி. சாவி சாவி ஏற்கனவே வச்சு கிடக்கு.
இது.
அதே மாதிரி உங்களோட டேக்ஸ் இன்சூரன்ஸ் எல்லாமே இதுக்குள்ள வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
சாவிகளோட வருது.
ஓம், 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 ஓம். இதுகளுக்கும் பாருங்க, இன்ஜினுக்கு வாரண்டி இருக்குது, பேட்டரிக்கு வாரண்டி இருக்குது. மற்ற ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது.
ஃப்ரீ சர்வீஸும் தருது.
ஓம், ஓம். இது பாருங்க, இங்க பாருங்க, எல்லாம் டயர் வழியில இருந்து எல்லாமே பாருங்க. இதுக்கு செயின் கவர் வராது.
செயின் கவர் இல்லை.
ஓம், ஓம், ஓம். இதுகளுக்கு செயின் கவர் வராது. இதை பாருங்க, டிவிஎஸ் ரைடர்.
டிவிஎஸ் ரைடர் எழுதப்பட்டிருக்கேன். கூட இளம்படிகள் தானே ஓடி வேணாம்.
இப்ப பாருங்க, அந்த குதிரை.
குதிரை நல்ல பாஞ்சு பாஞ்சு ஓடக்கூடிய குதிரை மாதிரி ஓடுற மாதிரி இருக்கானே. நல்ல மோட்டர் பாருங்க. நீங்கள் நேரடியாக வருகை தந்தால் இந்த மோட்டர் பெற்றுக் கொள்ளலாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ லீஸ்ன்னு சொன்னால் இவ்வளவு? 2,60,000. 7 லட்சத்தி. இப்போ ஆரம்பத்தில் லீஸில் இருந்தால் முடியுது. இப்போ லீஸ்ன்னு சொன்னால் 2,60,000 கொடுத்துட்டு நீங்கள் இந்த மோட்டர் கொண்டு போகக்கூடிய வசதி இருக்கின்றது. பாருங்க, நல்ல மோட்டர் சைக்கிள் இப்போ தான் புதுசாக வந்திருக்கிறது. டிவிஎஸ் ரைடர் டிஜிட்டல் முறையில் எல்லாம் டிஸ்பிளே எல்லாம் இருக்கின்றது. நல்ல புது ஆப்ஷனோட வந்திருக்கின்றது. நீங்கள் வந்தால் நேரடியாக பெற்றுக்கொள்ளலாம். இது எந்த இடத்துல இருக்குன்னு சொன்னால் நெல்லியடி பகுதியில் இருக்கின்றது. நெல்லியடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிவிஎஸ் அனுஷ்கா மோட்டார் ஷாப்பில் இருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலான மோட்டார் சைக்கிள் டிவிஎஸ் ரைடர், மற்றது இந்தியாவில் பாருங்க ஐக்யூ பைக், அந்த எலக்ட்ரிக் பைக்குகள் நிற்குது, ரைடர் நிற்குது. மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலான என்டார்க் மோட்டர் சைக்கிளானது அப்படியே நிகழ்ச்சிக்கு அப்படியே அடுக்கப்பட்டு கிடக்கு பாருங்க. இதில் பாருங்க, என்டார்க் மோட்டார் சைக்கிள் கூடுதலாக அடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நீங்கள் நேரடியாக வருகை லீஸ் அடிப்படையிலும் இந்த மோட்டர் சைக்கிளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதி இருக்கின்றது.
இறுதி கட்டத்திலே நாங்கள் போனத்தை நம்பரை நான் உங்களுக்கு போட்டு விடுறேன். அண்ணா, இந்த அனுஷ்கா மோட்டர் ஷாப்பில் இப்போ மோட்டர் சைக்கிள் கொள்ளனை செய்கிறதுக்கு வருகின்ற வாடிக்கையாளர் தொடர்பு கொள்ளக்கூடிய உங்களோட தொலைபேசி இலக்கத்தை சொன்னீங்க சொன்னா நேரடியாக வருகிறது வந்து இந்த மோட்டர் சைக்கிளை கொள்வனை செய்யக்கூடிய
கண்டிப்பா. ஓகே, கண்டிப்பா சொல்லுங்க. 076 55 93 168. நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.